வணக்கம். inraiyaparvai உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. திட்வா சூறாவளி தாக்கத்தால் சுருட்டப்பட்ட இலங்கை தீவு பெருவெள்ளத்தில் மூழ்கி இப்போதுதான் தற்காலிகமான ஆசுவாசத்துடன் மீண்டும் நிமிர தலைப்படும் பின்னணியில் மீண்டும் ஒரு பெருமழைக்குரிய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த பெருவெள்ளத்துக்கு பின்னரான அழிவுகளின் தாக்கங்களை தற்போது வெளிநாடுகளும் அதிகமாக உணர்ந்து கொள்வதால் அதிக நிவாரண உதவிகள் இலங்கையை நோக்கி பாய்வதாக தெரிகின்றது. இந்த நிவாரண உதவி பட்டியலில் எப்போதும் போல அயல்நாடான இந்தியாதான் தனது ஆபரேஷன் சாகர் பந்துவின் கீழ் இப்போதும் முன்னிலையில் உதவிகளை அனுப்பிக் கொள்கிறது. அதன் 9வது வான்வழி உதவி நேற்று கட்டுநாயக்காவில் தரையிறங்கியது. இவ்வாறாக தரையிறங்கிய விமானத்தில் ஸ்ரீலங்காவுக்கான இன்னொரு பெய்லி பால அன்பளிப்பும் இருந்தது. இந்த பெய்லி பாலத்தை பொருத்துவதற்கென இந்திய இராணுவத்தின் பொறியியலாளர் குழுவும் நேற்று கட்டுநாயக்காவில் தரையிறங்கியுள்ளது. தற்போது இறக்கப்பட்ட இந்த பெய்லி பாலம் 65 மெட்ரிக் டன் எடையுடையது, 110 அடி நீளமுடையது. ஏற்கனவே இவ்வாறான பெய்லி பாலங்கள் ஸ்ரீலங்காவுக்கு உதவியாக அனுப்பப்பட்டுள்ள நிலையில் தற்போது அனுப்பப்பட்டுள்ள புதிய பாலமும் அவசியமான ஒரு இடத்தை நோக்கி தற்போது நகர்கின்றது. இப்போது இந்த பாலங்களை பொருத்தும் பணிக்காக இலங்கையில் இந்திய இராணுவத்தின் பொறியியலாளர் பிரிவு சீருடைகளுடன் காணப்படுகின்றது. இவ்வாறான சீருடைகளை வன்னி உட்பட்ட இடங்களிலும் காண முடிவதால் சமூக ஊடகங்களில் வன்னியில் மீண்டும் இந்திய இராணுவம் என்ற பழைய கசப்பான வரலாறுகளின் நினைவூட்டல் பாணி செய்திகளும் வருகின்றன. இதற்கிடையே இந்திய மத்திய அரசின் ஆபரேஷன் சாகர் பந்து உதவிகளுடன் தமிழக அரசு நேற்று அனுப்பிய அவசர நிவாரணப் பொருட்களுடனான கப்பலும் இப்போது இலங்கை தீவை அண்மிக்கின்றது. 950 மெட்ரிக் டன் எடையுள்ள அத்தியாவசிய பொருட்களை ஏற்றிய இந்த கப்பல் நேற்று தூத்துக்குடி துறைமுகத்திலிருந்து புறப்பட்ட வேளை தமிழக முதல்வர் ஸ்டாலினும் சென்னையில் உள்ள ஸ்ரீலங்காவின் துணை உயர் ஸ்தானிகரும் துறைமுகத்தில் பிரசன்னப்பட்டிருந்தனர். சென்னையில் உள்ள ஸ்ரீலங்கா தூதரகம் விடுத்த கோரிக்கையின் அடிப்படையில் தமிழகம் இந்த உதவியை இலங்கைக்கு அனுப்பியதாக தெரிகிறது. இலங்கை தீவை பொறுத்தவரை அதன் வட கடற்பரப்பை மையப்படுத்திய தமிழக கடற்தொழிலாளர்களின் சிக்கல்கள் தொடரும் பின்னணியில் அந்த சிக்கல்களுக்கு அப்பால் இவ்வாறான நிவாரண உதவிகள் மனிதாபிமான அடிப்படையில் அக்கறையிலிருந்து இக்கரையை நோக்கி அனுப்பப்படுகின்றன.
கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் கொரோனா தாக்கம் இருந்த போதிலும் அதற்கு பின்னரான பொருளாதார நெருக்கடி தலைதூக்கிய வேளையிலும் இவ்வாறான நிவாரண உதவிகள் தமிழக அரசால் வழங்கப்பட்ட நிலையில் இப்போது இன்னொரு நிவாரண கப்பலும் இலங்கையை நோக்கி பயணிக்கின்றது. இந்த முறை இவ்வாறாக எதிர்பார்க்கப்பட்டதை விட அதிகளவு நிவாரணங்கள் கிட்டிக்கொண்டாலும் இவ்வாறாக இலங்கைக்கு வழங்கப்படும் நிவாரணங்கள் சுருட்டல்கள் இல்லாமல் மக்களுக்கு கிட்டும், அதற்கு அனுர ஆட்சி வழிவகுக்கும் என மக்களில் கணிசமானவர்கள் நினைத்துக் கொள்கிறார்கள். முன்னரெல்லாம் குறிப்பாக ராஜபக்சேக்களின் ஆட்சி காலத்தில் இவ்வாறான இயற்கை பேரவலங்களுக்கு பின்னால் அனுப்பப்பட்ட நிவாரண நிதிகள் எல்லாம் சுருட்டப்பட்ட கதை உலகம் அறிந்த பிரசித்தமான கதைகள். குறிப்பாக 2004 ஆழிப்பேரலைக்கு பின்னர் ராஜபக்சேக்கள் அதற்கான நிவாரண நிதியையும் நன்கொடையையும் சுருட்டுவதற்காக ஆரம்பித்த ஹெல்பிங் ஹம்பாந்தோட்டை போன்ற பெரு ஊழல் தில்லாலங்கடிகள் எல்லாம் இந்த முறை வராது என்ற நம்பிக்கை மக்களிடம் உள்ளது. 2004 சந்திரிகாவின் ஆட்சி காலத்தில் மஹிந்த பிரதமராக இருந்தபோது சுனாமியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சர்வதேசத்தால் வழங்கப்பட்ட நிவாரண நிதி மஹிந்தவின் அனுசரணையுடன் உருவாக்கப்பட்ட ஹெல்பிங் ஹம்பாந்தோட்டை என்ற தனிப்பட்ட ஒரு கணக்குக்கு சென்றதும், அவ்வாறாக சென்ற பணம் சுனாமியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒருபோதும் கிட்டாத கதையெல்லாம் உலக பிரசித்தமான பெரும் ஊழல் கதைகள் என்பதும் இந்த வேளை நினைவூட்டக்கூடிய ஒரு விடயம். நல்ல வேளையாக அன்றைய ஹெல்பிங் ஹம்பாந்தோட்டை போன்ற பெரு ஊழல் சுருட்டல்கள் இப்போது அனுர ஆட்சியில் இடம்பெறாது என்ற நம்பிக்கை மக்களிடம் இருப்பதால் இந்த முறை அதிக அளவு நிதி அரசு தலைவரின் நிதியத்திற்கு வருவதையும் காண முடிகின்றது. இதற்கிடையே இயற்கை சீற்றத்தால் கடந்த சில நாட்களாக தமது துப்பாக்கிகளை புகைய விடாமல் ஓரளவுக்கு அடக்கி வைத்திருந்த பாதாள உலக குழுக்கள் இப்போது அடாது மழை பெய்தாலும் விடாத வேட்டுக்கள் ஒலிக்கும் என்ற வகையில் மீண்டும் தமது கைவரிசைகளை காட்ட ஆரம்பித்து விட்டனர். அந்த வகையில் நேற்றிரவு கொழும்பு தெஹிவளை பகுதியில் ஒரு பாதாள உலக முகம் சுட்டுக் கொல்லப்பட்டது. இந்த கொலைக்கு பின்னால் போட்டி பாதாள முகம் இருப்பதாக ஸ்ரீலங்கா காவல்துறை கூறுகின்றது. ஆயினும் இவ்வாறான வேட்டு ஒலிகளால் தமது கவனத்தை திசை திருப்பும் வகையில் அனுரகுமார திசாநாயக்காவின் ஆட்சி தரப்பு இல்லை என்பதால் அனுரகுமார திசாநாயக்கா இப்போது நிவாரணப் பணிகள் மற்றும் களப்பணிகளில் ஓடோடி திரிகிறார். அனுரகுமார திசாநாயக்கா அரசாங்கத்தை பொறுத்தவரை தித்வா சூறாவளி குறித்து முன்னரே விடுக்கப்பட்ட எச்சரிக்கைகளை அரசாங்கம் கோட்டை விட்டதான ஒரு கடுமையான விமர்சனம் அதனை துரத்தத்தான் செய்கின்றது. இது அரசாங்கத்திற்கு மிக அசௌகரியமான ஒரு நிலைமை என்பதை மறக்க முடியாது. ஏனென்றால் AKDR தரப்பை பொறுத்தவரை அவர்களின் பிரபலமான கொட்டொலி சிஸ்டம் சேஞ்ச் என்பதாகும், அதாவது முறைமை மாற்றம் என்பதாகும். இந்த கொட்டொலியுடன் தான் அவர்கள் ஆட்சியை பிடித்துக் கொண்டார்கள். ஆனால் இப்போது அவர்களின் அதே கொட்டொலியை சற்று மாற்றி பிரதி எடுக்கும் எதிர்க்கட்சிகள் மற்றும் எதிர்க்கட்சிகள் ஊடகங்கள் இப்போது அனுரவின் சிஸ்டம் ஃபெயிலியர் என்ற விமர்சனங்களை தொடுப்பதால் அரசாங்கம் இந்த விடயத்தில் கடுமையாக அசௌகரியப்படுகின்றது. இதனால் AKDRக்கும் kandy காலி என ஓட வேண்டி வருகின்றது. அந்த வகையில் நேற்று kandyக்கு ஓடிச் சென்ற அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்கா முதலில் பௌத்த பீடங்களுக்கு ஒரு கும்பிடு போட்ட பின்னர் kandy மாவட்டத்தின் ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் கலந்து கொண்டு kandy மாவட்டம் மீண்டும் மீளெடுக்கப்பட வேண்டியதன் அவசியம் குறித்து ஆய்வுகளை செய்தார். ஏனென்றால் இந்த இயற்கை பேரவலத்தில் நாடளாவிய ரீதியில் அழிவுகள் இருந்தாலும் இந்த அழிவுகளில் முதன்மையான பேரழிவு kandy மாவட்டத்தில் தான் பதிவாகியுள்ளது. kandy மாவட்டத்தில் தான் அதிகளவு உயிர் பலிகளும் இடம்பெற்றிருக்கின்றன. இப்போது இலங்கை தீவை பொறுத்தவரை இந்த வெள்ள பேரவலத்தில் 800க்கும் மேற்பட்ட உயிர்கள் காவு கொள்ளப்பட்டாலும் அதிகளவான உயிர் பலிகள் kandy மாவட்டத்தில் தான் இடம்பெற்றன. இப்போது kandy மாவட்டம் முழுமையாக மீட்டெடுக்கப்பட வேண்டிய ஒரு நிலைமையில் உள்ள தற்காலிகமாக நிலைமைகள் அங்கு ஒரு வகையில் ஆசுவாசப்படும் வகையில் திரும்பி இருந்தாலும் மீண்டும் kandy மாவட்டத்தை முழுமையாக கட்டி எழுப்புவதற்கு வருடங்கள் செல்லும் என்பதும் கசப்பான ஒரு யதார்த்தமாக இருக்கிறது. ஆக மொத்தம் புதிய அரசாங்கம் சிஸ்டம் சேஞ்ச் என குறிப்பிட்டாலும் இலங்கையை பொறுத்தவரை ஒரு பேரிடர் சூழலை சமாளிக்க தயாராகும் ஒரு சிஸ்டத்தை உண்மையில் கொண்டிருக்கவில்லை என்பதை இப்போது இந்த சூறாவளி பெருவெள்ளத்துக்கு பின்னரான நிலைமைகள் பட்டவர்த்தனமாக காட்டியுள்ளன.
இலங்கையை பொறுத்தவரை அங்கு ஏற்படும் இயற்கை சீற்றங்களை கையாள்வதற்காக இருக்கும் கட்டமைப்புகள் முறையான பேரிடர் நிவாரண கட்டமைப்புகளாக இல்லை. ஆனால் இலங்கையர்கள் இவ்வாறு சரியான முறையான பேரிடர் நிவாரண கட்டமைப்பை கொண்டிருக்கின்றார்களோ அல்லது சொதப்பலாக கொண்டிருக்கின்றார்களோ என பார்த்து இயற்கை சீறிக்கொள்வதில்லை. ஆகையால் இவ்வளவு நாளும் இலங்கையில் ஒரு துக்கடாவாக கையாளப்பட்ட இலங்கையருக்குரிய பேரிடர் நிவாரண கட்டமைப்பு இனிமேல் அவ்வாறாக இருக்க முடியாது என்பதை அண்மைய பேரவலம் பட்டவர்த்தனமாக காட்டியுள்ளது. ஆகையால் இனிமேல் இலங்கையருக்கான நிவாரண கட்டமைப்பு தனியான ஒரு கேபினெட் தர அமைச்சகமாக ஆக குறைந்தது மாற்றப்பட வேண்டிய தேவை வந்துள்ளது. இப்போதைய நிலையில் ஸ்ரீலங்காவில் செயற்படும் வானிலை ஆய்வுத்துறை, தேசிய பேரிடர் நிவாரண சேவை மையம் உட்பட்ட முக்கிய துறைகள் அனைத்தும் அனுரகுமார திசாநாயக்காவின் பாதுகாப்பு அமைச்சகத்தின் கீழ் தான் உள்ளன. இந்த 4 துறைகளும் தான் இயற்கை சீற்றங்கள் குறித்த முன்னறிவிப்புகளை விடுவிப்பது முதல் பேரிடர் கால நிவாரணங்களை வழங்குவது வரையான செயற்பாடுகளுக்கு பொறுப்பான துறைகளாகும். ஆகையால் இனிமேல் இவ்வாறான துறைகளை 10ஓடு 11ஆக கையாள முடியாது என்பதும் இந்த விடயத்தில் அரசாங்கம் சும்மா இருக்க முடியாது என்பதும் யதார்த்தமான ஒரு விடயம். ஏனென்றால் இந்த நிலைமையை அனுரகுமார திசாநாயக்காவே கடந்த வெள்ளியன்று நாடாளுமன்றத்தில் ஒத்துக்கொண்டிருக்கின்றார். இலங்கையில் இயற்கை பேரவல அவசரகால சூழ்நிலையை சமாளிக்க அரச நிறுவனங்களுக்கு எந்த திட்டங்களும் இல்லை, எந்த கட்டமைப்புகளும் இல்லை என்பதை அவரே பகிரங்கமாக ஒத்துக்கொண்டிருப்பதால் இப்போது இந்த விடயத்தில் பந்து அவரது பக்கமே உள்ளது. இதனால் அனுர இந்த விடயத்தில் முறையாக தனது பக்கத்தில் உள்ள பந்தை அடிக்க வேண்டும். மாறாக வெறுமனவே வழமை போல வார்த்தையால கவர்ச்சி உரைகளுடன் கடந்து சென்றால் அவரது ஆட்சியும் அடிவாங்கவே செய்யும். இதே போலவே இந்த பேரவலம் குறித்து வழங்கப்பட்ட முன்னெச்சரிக்கைகளை அரசாங்கம் அசம்பந்தமாக கையாண்டது என்ற குற்றச்சாட்டு பட்டியலை மட்டும் அரசியலாக்கி பழி சுமத்தும் அவசரகால அரசியலை செய்யும் எதிரணிக்கும் அடிகிட்டக்கூடும். எதிரணியை பொறுத்தவரை இப்போது இந்த பேரவலத்திற்கு பின்னர் நாணய நிதியத்துடனான ஒப்பந்தத்தை கிழித்தறிய வேண்டும் போன்ற சவடால்கள் வருகின்றன. குறிப்பாக சஜித் பிரேமதாசா இவ்வாறான சவடால்களை செய்ய, அதற்கு மறுபுறத்தே ரணில் விக்ரமசிங்க போன்றவர்களும் குழம்பிய குட்டையில் மீன்பிடிக்க முயற்சி செய்யும் தமது சுயலாப அரசியலையும் இந்த பேரவல காலத்தில் நகர்த்துவது தெரிகின்றது. ஆகையால் ஒரு புறத்தே அனுர தரப்பு, மறுபுறத்தே சவடால்களின் எதிரணி என இழுபட்டு நின்றால் நிச்சயமாக பாதிக்கப்பட போவது ஒட்டுமொத்த இலங்கையும் என்பதும் பட்டவர்த்தமானது. இந்த இழுபறிகளுக்கு மத்தியில் இன்னும் இயற்கை சீற்றங்கள் தொடரும் என்பது போன்ற புதிய எச்சரிக்கைகள் இன்றும் வந்துள்ளன. அதன் அடிப்படையில் இன்று முதல் எதிர்வரும் 12ஆம் தேதி அதிக மழைப்பொழிவுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் புதிய அச்ச நிலை உருவாகியுள்ளது. முன்னரெல்லாம் இவ்வாறு மழை எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டால் அதனை சாதாரணமாகவே கடந்து செல்லக்கூடிய இலங்கை மக்களில் பெரும்பான்மையானோர் இப்போது வானம் இருட்டி கொண்டு வந்தாலே அச்சப்படுவது இலங்கையர்களுக்கு தித்வா சூறாவளியின் படிப்பினை கடுமையான தாக்கத்தை கொடுத்துள்ளமைக்கு ஆதாரமாகின்றது. தற்போதைய நிலையில் இலங்கையில் 30 பிரதான நீர்த்தேக்கங்களும் 40க்கும் மேற்பட்ட நடுத்தர நீர்த்தேக்கங்களும் வான்பாய்ந்து கொள்கின்றன. ஆகையால் இனிமேலும் தொடர்ந்தும் பெருமழப்பொழிவை அந்த தீவு எதிர்கொண்டால் நிலைமை பெரும் பாதகமாக மாறும் என்பது தெளிவாக தெரியும் நிலையில் அரசாங்கமும் புதிய புதிய ஹொட்லைன் தொலைபேசிகளை அறிவித்து நிலைமையை கையாள முயல்வதும் தெரிகிறது.